உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இந்த வருட ஆரம்பத்திலேயே கேள்வி பதில் நிகழ்ச்சி நூத்து பத்தில் நாம் உங்களை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரமெல்லாம் யாரெல்லாம் கேட்டிருக்காங்க? செந்தில் வடிவேல் கும்பம், ரைட், அது வந்து நேரடியாக தேர்ச்சி பெறுவார். நேற்று தான் பேசினேன். கன்னி ராசி வீடியோவை பார்த்துட்டு சூப்பர் கன்சியூஸ் லிவிங் அவர் சொல்றாரு, thank you sir, the most genuine gentleman astrologer in YouTube. Sir, அஸ்ட்ராலஜரே வந்து நமக்கு தெரியாததை அவர் அறிந்திருப்பார். அவர் ஒரு டார்ச் லைட்டை கையில் கொடுத்து இங்கிருந்து வந்து இந்த வாழ்க்கை பயணத்தை தொடர்றதுக்கு ஒரு டார்ச் லைட்டாக ஒளியாக இருக்கு. ஒளியினுடைய துணை கொண்டு, சூரியன் தான் ஒளி, அதை கிரகித்த ஜோதிடர் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி வரக்கூடியவர்களுடைய அறியாமையை போக்குவது ஜோதிடம், ஜோதிடருடைய வேலை. அதை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரே இடத்துலயே உட்காந்து இருபத்தி ரெண்டு வருஷமா ஒரே செல்போன் நம்பர்லேயே இருந்து சொல்றதுனால மக்கள் தேடிக்கிட்டு வராங்க, வழிகாட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம யாரையும் தேடி போறதில்லை. அதே நேரத்தில் நம்மளுடைய தன்மானத்தையும் ரெண்டாவது நம்மளுடைய நேர்மையையும் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியும் நம்ம விடுவதில்லை. அதனால நம்ம ஜெனுவினா இருக்கணுங்கிறது என்னுடைய லக்கணமும் ராசியும். தனுசு லக்கணம், மீன ராசி, ரெண்டு பேருக்கும் அதிபதியாரு குரு. கண்டிப்பா யார் வேணாலும் நம்பி வரலாம். இங்க இருந்து அமெரிக்கா, யூகே, ஸ்ரீலங்கா, மலேசியா இங்க இருந்தா வர்றாங்க. திரும்பி போயிட்டு அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன இருக்கு, நான் தங்களை பார்த்து நீங்கள் சொன்ன வாக்கு அனைத்தும் அழகாக எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் சார் எனக்கு வேணும். நாம் ஏணி தோணி வாத்தியார் மூணு ஒரே இடத்துல தான் இருப்போம். அதில் வந்து பயன்படுத்துகிறவங்களாம் போவாங்க நல்ல விதமாக. அந்த நாமளும் ஒரு ஏணி தோணி வாத்தியார் தான். ரைட். அடுத்தது மீனம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், கேது திசை ராகு புத்தி, திருமணம் ஆகுமா? இதுக்கு தான் லக்கணம் வேணும் சாமி. கேது திசை ராகு புத்தி, ராகு திசை கேது புத்தி, கேது தசா ராகு புத்தி. ஜென்ரலா சொல்றேன், பொதுவா ரெண்டுமே ஒரு எதிர்மறையான எதிர்விசையை வந்து ஈர்க்கக்கூடியது. எதிர்விசையை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை எது அப்படின்னா அந்த ராகு கேதுக்கள். அவங்களுடைய பயணம் வந்து ரெட்ரோகிரேட், ரிவர்ஸ், ரிவர்ஸில் வாக்கிங் போவாங்க பார்த்தீங்களா, அது யாருன்னா ராகு கேது தான். அந்த ரெண்டுமே ரிவர்ஸில் இருக்கும்போது நாம் முன்னோக்கி செல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் தடுமாற்றமும் அதே மாதிரி பின்னோக்கி செல்லக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் அந்த ஒரு வருட காலம் பன்னெண்டு மாதம் பதினெட்டு நாள் வரும். அந்த காலங்களை புதிய காரியங்கள் துவக்கிறதுக்கு தவிர்க்கிறது நல்லது. அந்த நேரத்தில் வேணால் கோட்சாரம் நல்லா இருந்ததுன்னா வேணால் எமர்ஜென்சிக்கு அர்ஜென்ட்டுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? திருமணம் ஆகுமா? அதை கொஞ்சம் யோசனை பண்ணி ஜாதகம் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கொடுங்க. அல்லது இன்னும் மேட்சிங்கே பார்க்கலன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஆன்லைன்லேயே பார்த்து சொல்கிறேன்.
யோகங்கள் ஆயிரம், குருமங்கள யோகம். சிம்ம லக்னத்தில் குருவுடன் சந்திரன், குரு சந்திரன் இருந்து பத்தாம் வீட்டில், அதாவது வந்து ரிஷபராசியில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன் சொல்லுங்க. அதாவதுங்க சிம்ம லக்கணத்திற்கு ஒன்பது கூடியவன் பத்தில் இருக்கிறார். பலன்கிறத விட உங்களுடைய கேள்விதான் முக்கியம். கேட்டீங்கன்னா சொல்லலாம். குருவும் சந்திரனும் ஒன்னா லக்னத்துல இருந்தாலே யோகம். நல்ல மனிதர், நேர்மையானவர். சிம்ம லக்கணம் அவ்வளவு சீக்கிரம் நேர்மைக்கு புறம்பான செயல்களை செய்ய மாட்டாங்க. நல்ல அற்புதமான மனிதர்கள். மகரம் twenty twenty four Padmanabhan sir, ஒம்பது பத்து எண்பத்தொன்று அஞ்சரை மணி ஓகே. கடன் ரொம்ப அதிகமாக போனதால என்னை செத்து போயிடுன்னு சொல்கிறாங்க சாமி, கொஞ்சம் பார்த்து பரிகாரம் சொல்லுங்க சாமி. யாருங்க சொல்றது உங்களை வந்து செத்து போங்கன்னு யாருங்க? அப்படி பார்த்தா கடன் வாங்கின மிகப்பெரிய ஆள் பேர்லன்னு சொல்ல முடியாது. எத்தனை ஆயிரம் ரூபாய் கடனை வாங்கிட்டு இங்கேருந்து வெளிநாட்டில் நடமாடிட்டு இருக்கிறாங்க, அதுவும் சுதந்திரமாக. நீங்கள் எதுக்குங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறேங்கிறீங்க? ஏன் உங்களுக்கு கடன் இப்படியாச்சும் பார்ப்போம். கடன் பிரச்சனை, கடன்காரனுடைய திசை நடந்ததுன்னா கடன் வரதானே செய்யும். கடன்காரனுடைய திசை ஆறு குடையவனுடைய திசை, ஆறு எட்டு குடையவன் திசை. எட்டு குடையவன்னா பயம், பதட்டம். இவருக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒன்பதாம் தேதி பத்தாவது மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு. வாங்க சார், இன்று புதிதாய் பிறந்தோம்னு வாங்க, நல்ல வழி காட்டுறேன், வழி சொல்றேன், அதை பின்பற்றுறீங்க. ஒவ்வொரு ஜோசியருக்கும் ஒரு திறமைகள் கடவுள் கொடுத்துருப்பான். என்னை பொறுத்த வரைக்கும் what is next, அடுத்தது என்ன செய்யலாம். பாண்டிச்சேரியா? கன்னி லக்கணம், கடங்காரன் திசை போகுதான்னு பார்ப்போம் வாங்க. சனி திசை, இந்த லக்கணத்துக்கு யாரு? ஆறு குடையவன். சரியா போச்சா ஜோசியம்? கேள்வி என்ன? கடனை பற்றிய கேள்வி. என்ன புத்தி நடக்குது? சனியினுடைய புத்தி. கேள்வி, லக்கணத்துக்கு ஆறு குடையவனுடைய திசையில் கடனை அதிகமாக வாங்குறாரு. இது முதல்ல தெரிஞ்சா இவருக்கு மாறாத விதி அப்ளை ஆயிருக்கு. மாறாத விதி, மாற்றப்படும் விதி, ரெண்டாவது மாறும் விதி, மாற்றப்படும் விதி. மாறும் விதினா இன்னைக்கு தான். இவர் நம்ம என்ன சொல்றோம்? கடன் வாங்காதீங்க சாமி. இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியும் சனிதான், கடங்காரனும் சனிதான். இப்ப லக்னாதிபதியினுடைய அந்தரம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி வக்கரம் ஆயிருக்கு, ரெட்ரோகிரேட் பாத்தீங்களா? புதன் வக்கரமாகி இருக்கிறதுனால அவர் வந்து அவருடைய கேள்வி நெகட்டிவாக இருக்கு. என்னை பொறுத்தவரை கடனும் இருக்கும், அதே மாதிரி அந்த சனி யாருடைய ஸ்டார்ல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரனுடைய ஸ்டார்ல இருக்கு. சந்திரன் பதினொன்று கூடியவனுடைய சாரம். அதே மாதிரி சந்திரன் வந்து சர ராசியில இருக்கு. இதுக்கு என்ன தீர்வுனா நீங்க வெளிநாடு போறது தான் தீர்வு. சிவனேன்னு வெளிநாட்டு கிளம்பி போயிட்டீங்கன்னா அங்க வந்து உங்களுக்கு கடல் கடந்த பிரயாணம் போய் சனி சந்திரன் சாரம் பெற்று வேலைக்கு போய் அந்த கடனை அடைங்க. பாண்டிச்சேரியில பிறந்திருக்கிறீங்க, பிரான்ஸ் போங்க, உங்களை தான் தத்தெடுத்திருக்குல்ல பிரான்ஸ் நாடு. சார் வாழ்றதுக்கு உங்களுக்கு வழியா இல்லை, நிறைய வழி இருக்கு, சொல்லித்தரேன் வாங்க. ஒரு நாள் நீங்களும் நானும் சந்திக்கணுங்கக்கூடிய விதி இருந்தால், நான் ஒன்றும் மகான் கிடையாது, வாழ்வியல் ஆலோசகர். உங்க வாழ்க்கைக்கு ஏதாவது சொல்றீங்க இல்லையா சார், போயிடலாமா? ஏன் போறீங்க? இன்னும் பாக்கி இருக்கு, இப்ப போக முடியாது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பதில் சொல்லி ஆகணும். சனி திசையில யோகத்தையும் பெறுவீங்க, கடனையும் பெறுவீங்க, எல்லாமே லக்னத்திலே இருக்கு, எல்லாம் அனுபவிச்சாகணும், பார்த்துக்கோங்க. பத்மநாபன் மீனம் ரைட். அவர் வந்து அந்த இதெல்லாம் போட்டிருக்கிறாரு, அந்த அந்த செகண்ட் எல்லாம் போட்டிருக்கிறாரு, என்னன்னு எனக்கே தெரியல. சுப்பிரமணியம், அதாவது thanks sir, perfect predictions, no luck till this age. இந்த வயசு வரைக்கும் எனக்கு ஏன் லக்கே இல்லைன்னு கேட்கிறார். ஒரு வயசான பெரியவர். அதிர்ஷ்டம் ஒன்பதாம் பாவாதிபதி வந்து ஒன்பதாம் ஒன்பதாம் பாவம் கெட்டிருக்கும். கேட்ட கேள்விக்கு பதில் ஜாதகத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதா என்னோட நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு மேல அதிர்ஷ்டத்தை என்னால் உருவாக்கி கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் உங்க கேள்விக்கும் ஜாதக கிரகத்துக்கும் தொடர்பு இருந்ததுன்னா வருங்கால ஜோதிடர்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுப்பிரமணியம். பட் ஆனால் நீங்கள் உங்களுடைய நேரத்தை நீங்கள் கொடுக்கல, அது இருந்தால் தான் சொல்ல முடியும். கன்னி ராசியா? இல்லை, மகரம். ரைட். நீங்கள் வந்து இருபத்தஞ்சு ஒம்பது நாற்பத்தி ஏழு அந்த லக்குக்கு உண்டானது பாவக ரீதியாக பார்க்க வேண்டும் ஐயா. அதனால் வந்துட்டு உங்களுக்கு நான் உதவி செய்யணும்னா வயசு உங்களுக்கு எழுபத்தாறு முடிஞ்சு எழுபத்தேழு ஆச்சு. டேட்டா பொறுத்த டயத்தெல்லாம் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரைட். கன்னி ராசி வீடியோ தான் பார்த்துட்டு சார் ராசி சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி மிதுன லக்கணம் எப்படி இருக்கு? இதெல்லாம் கேள்விக்கு சரியான பதிலை சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு டேட்டா பொறுத்து டயத்தை இது பண்ணுங்க. மீனம் மணிஷ் ஐயா, நட்சத்திரம் ராசி ஒற்றுமை தவிர வீடு விற்பனை உட்பட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. நன்றி. தனிநபர் ஜாதக விளக்கங்களுக்காக காத்திருக்கும் நன்றி மகிழ்ச்சியுடன். ஓகே, சீக்கிரமா உங்களுக்கு தனிநபர் ஜாதகத்தை இதில் போடணும் இருக்கு. உதாரண ஜாதகம் போடுறியா?
அவரே தான் சொல்றாரு, வாழ்த்துக்கள் மீனராசி அனைவரையும் கரையேற்றுங்கள். மலேசியாவில் ராசியை மட்டுமே பார்த்து லக்னம் விவரமே தெரியாமல் உள்ளார்கள் என தங்களின் பதிவுகளில் மீன ராசிக்காரர்களுக்கு அனைத்து லக்கணத்திலும் உள்ளார்கள், பலன்கள் வித்தியாசம், ஒன்று ரெண்டு மூணு சுற்று பலன்கள் போட்டிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல யூடியூப்ல நான் வந்த பிறகு எனக்கு செகண்ட் இந்தியாவுக்கு அடுத்து அதிகமாக பார்த்தது மலேசிய தமிழர்கள். அவங்க அழைப்பின் பேரில் ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த நாட்டுக்குள்ளாரே போய் ஒரு இன்னைக்கு வரைக்கும் ஒரு அறநூறுக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்களை என் வசம் வச்சிருக்கேன். அவங்க எல்லாருக்கும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, அவங்க எல்லாமே இருபது வெள்ளி ஜோசியம்னு ஒன்று இருக்கு, கையை காட்டி பார்ப்பாங்க, ராசியை மட்டும் கேட்டாலே அவங்க சொல்லிடுவாங்க. ஆக நான் போய் தான் அந்த மறுமலர்ச்சி அங்கே உருவாக்கி, லக்னம் என்றால் என்ன, என் சான் உடலிற்கு சிரசே பிரதானம். அப்ப லக்கணத்தை வச்சுதான் எல்லாத்தையும் பார்க்கணும். ஒரே ராசியில் பன்னிரெண்டு லக்கணக்காரங்க இருக்காங்க. இந்த பெரியவர் சொன்ன மாதிரி பலன்கள் மாறும், ஒரே மாதிரியா இருக்கும். அப்படி பார்த்தா ஒரே மாதிரி மீன ராசிக்காரங்க எல்லாருக்கும் ஏழரை ஒட்டு மொத்தம்னா லக்கணம் பதில் சொல்லணும் இல்லையா? அதனால அவர் பெரியவர் சொன்னது கரெக்டு தான். சிம்மம், ராகு கேது தோஷம் உள்ள பெண் ஆண் இருவர் மட்டும்தான் பொருத்தமா? சுத்த ஜாதகத்துடன் உள்ளவரை மணக்கலாமா? என்னுடைய கேள்வி என்றால், இரண்டு கண் பார்வையற்றவர்கள் திருமணம் செய்யலாமா? அல்லது ஒருவருக்கு பார்வை உண்டு இன்னொருவருக்கு பார்வை இல்லை, அவரை சேர்க்கலாமா? நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது ஹைலைட்டான விஷயம். ஏங்க, ராகு கேது தோஷம் கண் பார்வை இல்லை, அதே ராகு கேது தோஷம் கண் பார்வை இல்லாதவரை கல்யாணம் பண்ணலாமா? நீங்களே பதில் சொல்லுங்க. கண் பார்வையற்றவர் ஒளிவெள்ளம் படைத்த சுத்த ஜாதகத்தை திருமணம் செய்தால்தானே அவரை கையை பிடித்து அழைத்து செல்வார். ஜோதிடம் எப்பொழுதுமே முரண்பாடுகளுடன் இருக்கிறது. தோஷத்துக்கு தோஷம் தோஷாமியம். ஏழில் சனி ஏழில் சனியை சேர், அஞ்சில் ராகு அஞ்சில் ராகுவை சேர். ஏன் உனக்கு இருக்குல்ல? ஆமா, அதனாலதான் இருக்கு. இப்படி போய் ரெண்டுல ராகு எனக்கு, இப்ப என் மனைவிக்கு ரெண்டுல ராகு, கல்யாணம் ஆகி அஞ்சாறு வருஷம் கழிச்சு வாக்குவாதங்கள் வருமா வராதா? ரெண்டு பேரும் இப்ப என்ன ஆச்சுன்னா, நான் பேசுற வரைக்கும் நீ பேசாதன்னு சொல்றது. வீட்டுல ஒரு நான் பேசணும்னா ஏதாவது முக்கிய முடிவு, தயவு செய்து எனக்கு ரெண்டில் ராகு இருப்பதால் நான் பேசி முடிக்கும் வரை நீங்கள் யாரும் வாயை திறக்காதீர்கள். ஏன்னா நான் வாயை திறக்கும் பொழுது அவங்க வேற திறப்பாங்க, இப்ப என்ன ஆகும்? அதனால இதெல்லாம் பிராக்டிக்கல் அஸ்ட்ராலஜி உங்களுக்கு புரியாது சாமி. சுத்த ஜாதகத்தை கல்யாணம் பண்றது நல்லது, சரிங்களா சார்? சுத்த ஜாதகம் கொடுக்க மாட்டேங்கிறான் சார். ராகு கேதுனா ராகு கேதுக்கே போங்கிறாங்க சார். நான் ஒன்றும் பண்ண முடியாது. விழிப்புணர்வு வீடியோ எல்லாம் போட்டாச்சு. அது இப்போ ராகு கேது ரெண்டுல இருந்தா என்ன செய்யுங்கிறலாம் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்க தான் முடிவு பண்ணணும்.
எட்டில் ராகு லக்கணத்திலிருந்து கூட்டும் பொழுது, லக்கணத்துடன் கூட்டும் பொழுது ஆண் மகனுக்கு புரியல எனக்கு. அதாவதுங்க லக்கணத்தில் ராகு ஏழுல கேது உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இன்னொரு மாத்தி சேருங்கன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டுல ராகு எட்டுல கேது உள்ள பொண்ணையோ பையனையோ கட்டுங்க, சரிங்களா? ராகு கேது தோஷம், ராகு கேது சுத்த ஜாதகம். என் போன்று மற்ற ஜோதிடர்களும் பிராக்டிக்கலா உள்ளவங்களாம் அனலைஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி ராகு கேதுக்கு ராகு கேது கட்டி சிக்கலானவங்களாம் எடுத்து சொல்லி ஒரு விழிப்புணர்வு பப்ளிக் உருவாக்குனீங்கன்னா வருங்கால ஜோதிடர்கள் இந்த மாதிரியான தவறுகளை செய்ய மாட்டாங்க. சுத்த ஜாதகத்தை கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எங்க ரெண்டுல ராகு நல்ல வருமானம் வருங்க, நிறைய காசு வரும். அதே ரெண்டுல ராகு உள்ள பெண்ணை கல்யாணம் பண்ணோம்னா அந்த காசு வர்றதை அதே மாதிரி நிறைய எப்படி செலவு பண்றதுன்னு சொல்லி கொடுக்குங்க. இது ஒரு லாஜிக் எடுத்துக்கோங்க. நான் வந்து என்ன வருமானம் பண்றேன்னா என் மனைவி அதை அழகாக செலவு பண்ணிட்டு வந்துருவாங்க. அவங்களுக்கு ராகு ரெண்டுல. நான் சொல்லுவேன், நான் ரொம்ப சிக்கனமான ஆளு, ஒன்றும் பண்ண முடியாது, நீ கொடு, இல்லை காடை கொடு, நாங்க போயிட்டு அங்க ஸ்வைப் பண்ணிட்டு வந்துடுறோம். இதாங்க ராகுக்கு ராகு ரெண்டு. சின்னதா சொன்னேன், நிறைய இருக்கு பேசுவோம். யங்ஸ்டர்லாம் இந்த வீடியோ ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்க. வயசானவங்க எனக்காக ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க, அவங்க தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ரைட். அடுத்தது தியா சரவணன் சார், மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரம், கடக லக்கணம். நான் பத்து வருஷமா டிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றேன், ஜாப் கிடைக்கவில்லை. ரெண்டு டைம் சிவி அட்டன் பண்ணேன். எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? டேட் ஆஃப் பர்த் டைம் ரொம்ப முக்கியம். கேள்வி அற்புதமான கேள்வி, அதனால தான் நானும் இதாக படித்தேன். கீழே அந்த விஷயத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நான் வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன் சாமி? வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க டேட் ஆஃப் பர்த்து டயத்தை. சந்திரன் எட்டில் அற்பாயிலா, முப்பத்தேழு பெண் ஜாதகம் சார். ஒன்று துலாம் லக்கணம், துலாம் ராசி, அம்சத்தில் எட்டில் சுக்கிரன், சந்திரபலன். இப்படிலாம் இப்போ மொட்டையாக கேட்டிங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து டைம் இல்லைன்னா நான் இனிமேல் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐயா வணக்கம், என் பெயர் வனிதா, நான் மலேசியாவிலிருந்து பேசுகிறேன். நான் மீனராசி, உத்திரட்டாய் நட்சத்திரம், தனுசு லக்கணம். வாழ்த்துக்கள். நானும் அதே தான், சேம் டு you. ரெண்டு பேரும் என்னைக்காவது ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சா என்ன மாதிரி ஜோதிடர்களை மீட் பண்ணுங்க, அல்லது போனில் பேசுங்க. அந்த எண்ணம், சிந்தனை, செயல், புத்தி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஒரே லக்கணம், ஒரே நட்சத்திரம், ஒரே ராசி. அவர் ஒரு குருவாக இருந்தால் அவர் சொல்றது பூரா உங்களுக்கு புரியும். ஒரு மருத்துவராக இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய மருந்து உங்க உடம்புக்கு சக்சஸ் ஆகும். ரைட். சங்கீதா ஐயா வணக்கம், நான் மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரம், மகர லக்கணம். இரண்டாவது திருமணம் செய்யலாமா? மகர லக்கணம், ஏழாம் பாவாதிபதி மூன்றில். ஆக டேட்டா பொறுத்து டயத்தெல்லாம் கொடுங்க, தெளிவாக சொல்றேன்.
வணக்கம் சார், புது வருட வாழ்த்துக்கள். Ramanan from Toronto. Born right, Jaffna time right. How ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி போகும்னு கேட்குறாரு. இது மாதிரி பொதுவாக பலன் சொல்ல முடியாது சாமி. நீங்கள் டேட்டா பார்த்து டைம்லாம் சொல்லி அங்கே வெளிநாட்டிலிருந்து ஒரு ஆர்வமாக காத்து இருக்கிறதுனால நான் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரமணன் இருபத்தி மூணு மூணு எண்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூணு எண்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூணு எண்பத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அப்படின்னு வரும்பொழுதுங்க, இருபத்தி நாலுன்னு வரும்போது பொதுவாக நிறைய விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு. ஒன் மினிட், இதே நேரத்தில் இருங்க. ரமணன் என்ன ராசி? ராசி போடல. ஓகே ரைட், நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். வணக்கம் சார், my daughter மூணு பன்னெண்டு தொண்ணூத்தொம்போது எம்எஸ் பிஸ்னஸ் அனாலிட்டிக்ஸ் படிக்கிறாங்க, குரு திசை. Okay, she can give Ireland for further studies. Okay, அதெல்லாம் உங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒருத்தர் சொல்லியிருக்கிறார் பாருங்க அழகா. அதாவது two plus zero plus two plus four eight, எட்டாம் எண் அதிகம் பெற்ற வருடம் எப்படி இருக்கும் சார்? அதாவது நியூமராலஜி அப்படிங்கிறது வந்து பொதுவாக நீங்கள் உங்களுடைய பிறந்த வருடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிறந்த வருடத்திலிருந்து டோட்டலாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருடத்தோட மேட்ச் பண்ணணும். நான் ஆரம்பத்தில் இருபத்தஞ்சி முப்பது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி படிக்கும் பொழுது உங்களுடைய பிறந்த வருடத்தோட அதை கூட்டி அந்த இருபத்தி மூணு இருபத்தி மூணாந்தேதி நான் பிறந்தேன், உடனே அதோட அஞ்சு சேருங்க, அப்போ ஒரு மாற்றம் வந்தா எழுபத்தொன்று ப்ளஸ் அஞ்சு, எழுபத்தி ஏழில் ஒரு மாற்றம் வந்ததா, அது எண்பத்தொன்னில் ஒரு மாற்றம் வந்ததா அப்படின்லாம் பார்ப்போம். இவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு லாஜிக் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இல்லை. ரைட், அடுத்தது கும்பராசி சார், கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் கடக லக்கணம் கேது தசை நடக்குது, என்ன புத்தி என்று தெரியவில்லை. அக்டோபர் மாதம் நிறைய இதை கரெக்ஷன் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு பண்ணணும். பட் நம்மளுடைய நிகழ்ச்சி வந்து எப்போதுமே ஆர்கானிக்காக இருக்கும், அதை ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறதில்ல. அதனால் நம்ம நேச்சுரலாக போகும். சிலருக்கு போர் அடிக்கலாம், பலருக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஒரு கேள்வி, சரியா, ஒரே ஒரு கேள்வி. அது எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க, அது ஜாதகத்தை பாருங்க. அதே நேரத்தில் அந்த ஒரு கேள்விக்கு date of birth, time, place of birth மூணையும் போட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வரும் வரை பொறுமையாக காத்துருங்க. டெய்லி அதை ரிப்பீட் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய கேள்விகள் ராகு மூணில் இருக்குங்க, மூணில் ராகு இந்த சாரம் அந்த சாரம் உங்களுக்கு அது தேவையில்லை. என்கிட்ட அழகாக உங்கள் பொறுப்பை ஒப்படைங்க, நான் தெளிவாக பார்த்துக்கிறேன். மீண்டும் நம்ம பகுதி நூற்றி பதினொன்றில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.